வெஜிடேபிள் பிரியாணி. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, தக்காளி, பட்டை, அப்புறம் பிரியாணி இலை, அன்னாச்சி பூவு, நெய்,
அன்னாச்சி பிரியாணி இலை, அன்னாச்சி பூவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மூணு பச்சை மிளகாய், குடமிளகா ஒன்று.
மூணு மிளகா மூணு மிளகா, குட மிளகா ஒன்று, தனியாக போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கணும்.
அதுக்கு முன்னாடி அரிசை ஊற வச்சுக்கணும். அரிச்சை ஊற வச்சு தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேகிறதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் நெய் இருந்து ஊற்றினா நல்லாயிருக்கும். நெய் ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், நல்லா வெஜிடேபிள் பிரியாணி.